அனைவருக்கும் வணக்கம் எக்ஸ்டர் திரைப்படம் வெற்றியடை வாழ்த்துக்கள் இயக்குனர் மனித மேடத்திற்கு வாழ்த்துக்கள் எங்க இயக்குனர் இனத்தோடு சேர்றீங்க சீமான் வந்து பெண் நீக்கல் இருக்காங்க நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுங்க மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வெற்றியடைய வாழ்த்துக்கள் தலைவர் சொன்ன மாதிரி தங்கத்துல ஆயிருங்க தப்பிக்கவே முடியாது நீங்க உங்க மகா கொஞ்சம் சம்பளம் கொடுக்கறது இல்லையோ பேங்க் அக்கௌண்ட்லிருந்து எடுக்க முடியாம இருக்காது இல்ல எடுத்துடலாம் இங்க நிறைய உண்மையை உடைச்சு விட்டாரு நம்ம தலைவர் நம்ம சூரிய ஜியும் சந்தா கட்டாத பந்தா கட்டியிருக்க இயக்குனராக இருக்காரு ஆமாம் சேர்ந்துங்க நல்லது கல்லூரி பார்வைப்பட்டுச்சு விட நான் வந்து உதயகுமார் சார் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் அது சின்ன சின்ன படத்துலாம் வந்துடுவார் ஆடிய ரிலீஸுக்கு நான் கூட வார்த்தை தவற அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தேன் இன்னைத்தான் தெரியுது எங்கேயாவது கிளிகளை பசிக்கிட்டு இருக்கும் யாராவது யாராவது முத்தம் கொடுப்பாங்க அது எத்தனை முத்தமும் எண்ணிக்கிட்டு இருக்கலாம் எங்க கொடுக்குறாங்கன்னு உன்னிப்பா கவனிக்கலாம் சமீபத்தில் ரப்பர் பந்துன்னு படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு குடும்பஸ்தன் வந்து வெற்றியை அடைஞ்சிருக்கு ரப்பர் பந்து அவர் பார்த்துட்டாரு குடும்பஸ்தனும் பார்த்துட்டாரு ஆனால் பயிர் தான் அப்ப எந்த நோக்கத்துல ஒரு படம் பாக்குறாரு ட்ரெயிலர் எத்தனை சீன் இருக்கு அந்த லவ் சீன் இருக்குல்ல மெலோடி அது ஒரு சாட்டா ரசிச்சிருக்காரா எங்க அத பத்தி பேசவே இல்லை கழுத்துல முத்தம் கொடுக்குறான் உதட்டுல முத்தம் கொடுக்குறான் கண்ணத்துல முத்தம் கொடுக்குறான் அவரு ஹீரோ அந்த பத்தி அவர் ஹீரோ என்ன எங்க உங்களுக்கு என்ன போ உங்களுக்கே வயிறு எரியுது டேரக்டர் இஷ்டப்படி அவருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு நானும் சொல்றேன் நீங்க அப்படி உங்களுக்கு ஆசைன்னா படத்தை ஆரம்பிங்க என்ன நீங்களே ஹீரோ நடிங்க ஒரு கதை நான் ஐயோ புக் பண்ணுங்க அண்ணா சொல்லுட்டேன் அம்மா நான் முத்த காட்சியில கூட அதிகமா நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஏன் உங்களையும் கூப்பிடுறேன் நானே வடிச்சுன்னு அப்புறம் இலிசம் வேணாம் நாங்க படம் பண்ணி நாங்க ஹீரோ போட்டு முத்தம் கொடுப்பாங்க ரசிக்கணுமா

ரொம்ப ரொம்ப ரொம்பச்சு அதுக்கடுத்து படத்தோட மியூசிக் ஸ்ரீநாத் விஜயன் ரொம்ப அர்த்தம் அப்படின்னாரு குறிப்பா ஒரு இசையப்பாடலுக்கு ரொம்ப ஒரு அளவு என்னன்னா திறமை என்னன்னா வரிகளை நம்ம அழை நம்ம காதுக்கு கேட்க வைக்கிறது அதுதான் ஒரு இசையம்பாளரோட நல்ல இசையம் பாடல் அளவு வரிகள் வந்து நம்மளுக்கு கேட்கணும் இது ரெண்டு பாட்டுலையும் சரி எல்லா வரிகளும் தெளிவாக அவங்களுக்கு புரிஞ்சது பாடலாசிரியர் மோகன்ராஜன் இன்னைக்கு வளர்ந்து வர ஒரு நல்ல கவிஞர் அவர் சும்மா ஒரு மெட்டுக்கு வார்த்தைகளை நிரப்பிட்டு போகாம கருத்தோட எல்லா வரிகளும் பார்த்தா நல்ல ஒரு சிறந்த பாடலாசிரியர் நானாம் பாடலாசிரியர் தான் கவிஞர் வேற உதயகுமார் கவிஞர் ஒரு நாளும் உனை மறவாத தெரியாத வர வேண்டும் என்ன அது கவிதை நம்ம வந்து வேற நிறைய பாட்டு இருக்கு அதே மாதிரி நம்ம மோகன்ராஜன் வந்து கவிஞர் எதிர வரிகள் எல்லா ஒரு நம்ம ஒரு பாட்டு கேட்கும் போது தேடி இருக்கணும் தெரியும் இந்த கவிஞர் வந்து வார்த்தையை ரொம்ப தேடி இருக்கிறாரு அந்த வார்த்தை நிரப்பல வார்த்தைக்கு அலையணும் ஒரு பாடல்ல சிறு கவிஞருங்கிற வந்து ஒரு புது வார்த்தை போட்டுருக்க மாட்டோமா அது ஒரு வரி யாரோ யாரோ யாரை வேணும் அந்த பாடல்ல வெளியை உட்கொண்டு நான் வாழும் கற்கண்டு ஆக அந்த நான் வாழும் கற்கன்றுன்னு சொன்ன உடனே அந்த கீழ்களை கற்கண்டா அதுக்கு அடுத்து உன்னை தேடும் தினம் தேடும் பூச்செண்டு அதான் இல்ல இல்ல வரிகள் ஏன்னா அதுக்கு மீசு தேடுறதுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா வரிகளை கேட்க வச்சாரு அப்ப ஒரு இந்த மாதிரி நல்ல வரிகள் வந்து சிலதுல மீசுக்கு வந்து அப்படியே ஓவர் டைப் பண்ணிடும் உதயகுமார் சார் வரிசையில ஒரு நல்ல கவிஞரா நம்ம மோகன் உருவாகுறாரு உருவாகிறாரு அப்பப்ப பேரரசு மாதிரி மாசாவும் எழுதுங்க இப்படி நம்மள ஏத்தி வரோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்த சொல்லி ஆமா பேரரசன் பாடலால் தான் அப்படின்றது ஓஹோ அப்படியா அங்க இருந்தாலும் பாராட்டுக்கு மனசு வேணும் இந்த மேட்டர் மட்டும் எல்லா மட்டும் நம்ம உதயகுமார் சார் பார்ட்டி தான் இருப்பாரு திருல பார்க்கும்போது நீங்க டெய்ல பார்த்தீங்க திருல இப்போ இப்போ வந்து ராஜன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு மொழியே தேவையில்லை எல்லா மொழியிலும் இந்த படம் வரவேற்கப்படும் இந்த மாதிரி படங்களுக்கு இரு மொழியும் தேவையில்லை மும்மொழியும் தேவையில்லை இது வெளியிருந்தா போதும் ஆமாம் நம்ம இயக்குனர் சூரியன்ஜி இந்த இன்சில் தூக்கிட்டு பின்னாடி போட்டாலே ஒரு ராசி தான் நினைக்கிறேன் எதுமே சுந்தர்ஜி மோகன்ஜி இப்போ சூரியன் ஜி ஆமாம் அதனால் இது ஒரு ராசி தான் ஆள் ரொம்ப தன்மையான ஆள் ரொம்ப டய்ட்ரு படிச்சு நம்ப முடியாது இதுவரை நம்ம திஸ்ட்டு என்னென்ன திருப்பாச்சி பார்த்துட்டு இந்த ஆளா படம் பண்ணாங்கட்டாங்க நம்பவே இல்லை அவங்க சாஃப்ட்டாக இருக்கார் ஆனால் நல்லா மேக்கிங் ஹீரோ பேருன்னா ஒரு நாஜி கோவிந்தராஜு கோவிந்தன் கோவிந்தராஜு கோவிந்தராஜு பிள்ளை பிள்ளைய சொல்ல மாட்டோம் தமிழ்நாட்டில் இங்க நாங்கள் வ உதவன் பிள்ளையே பிள்ளைன்னு சொல்ல மாட்டோம் விட மாட்டாங்க இங்க வா உர் சின்னு சொல்லுவோம் அது மாதிரி இங்கே ராஜு கோவிந்த் நல்ல ஹைட்டு சார் நல்ல கலரு ஆமாம் நல்ல பர்சனாலிட்டி ஆமா ஒரு ஹீரோக்கான அத்தனை தகுதி உங்கள்கிட்ட கரெக்டா இருக்கு ஆமா நான் சொல்லிட்டு மொத்தத்தை மட்டும் சொல்ல மொத்தத்தின் சொல்லணும் கதாநாயகி குப்தா பிரேம் ஹோம்லியா இருக்காங்க அதே நேரத்தில் ஒரு ஒரு ஹோம்லி மாடர்ன் எல்லாம் கலந்துருக்காங்க இரண்டாவது ஹீரோ அபிஷேக் ஆமா ஒரு குளோஸ் அப்ல அப்படியே அவரு உட்கார் அதுன்னு டக்குனு தெரியல அது ஞாபகம் இருக்குது ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படம் சிறிய படம் சிறிய படம் சொல்கிறோம் அந்த சிறிய படங்கிறதெல்லாம் அப்படி தான் நபருக்கு வந்து சிறிய படமாக வந்துச்சு ஆனால் பெரிய படம் ஆயிடுச்சு அந்த மாதிரி குடும்பஸ்தன் சின்ன படமாக வந்துச்சு இன்னைக்கு பெரிய படம் ஆயிடுச்சு அதில் வரும்போது தான் நம்ம சிறிய படம் சொல்லுவோம் ஆனால் வெற்றியை பொறுத்து தான் அது சிறிய படமா பெரிய படமா அப்படிங்கிறது இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் சினிமாவில் வந்து நம்ம சிறிய படங்களுக்கு அதிகமாக தேற்று கிடைக்கல ஆள் வரலை அப்படின்னா சொல்கிறோம் அதுக்கு மொத்தம் குறை குறை சொல்லக்கூடாது நம்ம ஆராய்ச்சி பண்ணும் ஒரே நேரத்தில் சிறிய ஒரு பத்து படம் லாஸ்ட்டில் வந்து பத்து பதினொன்று படம் இருந்துச்சு ஒரு சின்ன படங்களில் ஒரே நேரத்தில் பத்து பதினொன்று வரும்போது அது நம்மளே நம்ம எழுத்து வரோம் அதுக்கு ஒரு கட்டுக்கு பண்ணணும் ஒரு கண்ட்ரோல் வரணும் அதெல்லாம் நம்ம சினிமாவில் பேர் தான் பார்த்துக்கணும் கிட்ட எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாதிப்பாயிருக்கு இதுல சந்தோஷம் சின்ன இந்த வாரம் ஆன கண்ணீரா கதாநாயகன் கதாநாயகன் அவரும் டைரக்டரு கதிராரு ஆமா இந்த படம் நல்லா நான் பார்த்தேன் படம் சமீத வந்த சிறிய படங்கள்ல எல்லாரும் ரசிக்கக்கூடிய படமும் அதுக்கு அமைஞ்சிருக்கு மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கு அவர்களுக்கும் இந்த டெக்ஸ்டர் படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இயக்குநருக்கும் நடித்த நடிகர்களுக்கும் எல்லா டெக்னிஷியனுக்கும் பேரும் புகழும் பற்றி இருக்கிற நன்றி வணக்கம்